உன்னோட ஒருத்தர் இருக்கா?
ம்.
தா.
சவுண்டை கம்மி பண்ணிக்கோ.
இவ்வளவுதான் முடியுமே, அஞ்சு தான் இருக்கு.
இது என்ன பண்ணணும்? அதெல்லாம் வரல. என்ன போட்டு.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு நம்ம வீட்டில் விநாயகர்லாம் வச்சு சாமி கும்பிட்றோம். ஐந்து கரத்தனை ஞான முகத்தினை இந்தி இளம்பிறை போலும் ஏற்றனே, நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் ஏற்றனே, நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து எனக்கு நான் தருவேன் கோலஞ்செய். துங்க கரி முகத்து மணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தான். அல்லல் போம் மல்லி பிணை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். போகா துயரம் போவோம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும். ஐந்து கரத்தனை ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை. ப்ரோ கணபதி பரிபூர்ண வாழ்வருவாயே. ப்ரோ கணபதி பரிபூரணி வாழ்வருள்வாயே. ப்ரோ கணபதி பரிபூர்ணவர் வாழ்வு வருவாயே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதியில் சரணடைந்தோமே. சாந்த நித்த சௌபாக்கியம் யாவையும் தந்தருள்வாய். சர்க்குரு நீயே ப்ரோ கணபதி பரிபூர்ண வாழ்வு வருவாயே. ப்ரோ கணபதி பரிபூர்ண வாழ்வு வருவாயே. ஆதிமூல கணநாத கஜனானே அற்புத தவ சொரூபா தேவ தேவ ஜெய விஜய விஜய நாக சின்மய பரம சிவ தீபாம்பா பரோ கணபதியே பரிபூர்ண வாழ்வு வருவாயே. தேடி தேடி எங்கோ ஓடுகிறார், உள்ளே தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென்ன விளங்கும் பெம்பேனே. ப்ரோ கணபதி பரிபூர்ண வாழ்வு வருவாயே. ப்ரோ கணபதி, ப்ரோ கணபதி பரிபூர்ண வாழ்வு தருவாயே. பாலும் தெளியும் தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க. கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தாவிநாயகரே. ஓம் தத்புருஷா வித்மகே வக்ரதுண்டய தீமஹி தன்னோ தந்தி பிரசோயத். ஓம் ஏகாந்தய வித்மஹே வக்ரதுண்டய தீமஹி தன்னோ தந்தி பிரசோயதத். கணப அல்லல் போம் அல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போல் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் கணபதியை கையெழுத்து கால். ஓம் கணபதி விநாயக கணபதியே. நம்மளுக்கு 27ஆம் தேதி வந்து விநாயகர் சதுர்த்தி வருது. நீங்கள் ஆகஸ்ட் 27லேருந்து ஆவணி 11ஆம் தேதி சதுர்த்தி. இன்னைக்கு வந்து சதுர்த்தி கொண்டாடுறோம். 26ஆம் தேதி 9 டு 9 மணிலேருந்து 9:15லேருந்து 10:15 வரையும் நீங்கள் காலையில் சாமி கும்பிடலாம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குன்னா. அதுக்கப்புறம் மாலையில் வந்து 1:45லேருந்து 2:45 வரையும் இருக்குது. அப்புறம் ஒரு கௌரி நல்ல நேரம் என்னென்னா 10:45 முதலில் 11:45 வரை இருக்குது. இந்த நேரங்கள்லேருந்து நீங்கள் விநாயகர் சதுர்த்தி சாமி கும்பிட்றவங்க கும்பிடலாம். புதன்கிழமை வந்து விநாயகர் சதுர்த்தி வருது.